வணக்கம். உங்க மனசுக்குள்ள எப்பவுமே ஒரு குரல் ஓயாம பேசிட்டே இருக்கா? அதாவது நடந்து முடிஞ்சத பத்தியோ இல்ல நடக்க போறத பத்தியோ கவலைப்பட்டு இந்த நிமிஷத்தை வாழ முடியாம தவிக்கிறீங்களா? அப்போ இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். கவலையையும் ஓயாத சிந்தனையையும் எப்படி கையாள்றதுன்னு சில ஆழமான கருத்துக்களை பத்தி நாம பார்க்க போறோம். எப்போவாச்சும் உங்களுக்குள்ளேயே ஒரு பெரிய விவாதம் நடந்திருக்கா? ஒரு பக்கம் உங்க மனசு இத செய்யேன்னு சொல்லும், ஆனா இன்னொரு பக்கம் வேண்டாம், அது சரி வராதுன்னு சொல்லி தடுக்கும். இந்த மாதிரி ஒரு உள்மன போராட்டம் நம்ம எல்லாருக்குமே நடந்திருக்கும் இல்லையா? இந்த அனுபவம் தான் நாம இன்னைக்கு பார்க்க போற முக்கியமான ஒரு கருத்தோட ஆரம்ப புள்ளி. இந்த உள்மன போராட்டத்துக்கு காரணம் என்ன தெரியுமா? நமக்குள்ளேயே இரண்டு விதமான மனங்கள் வேலை செய்யுதாம். இது ஏதோ சும்மா சொல்றதில்ல. ஒரு மனசு எதையுமே யோசிச்சு திட்டம் போட்டு கவலைப்படுற மனசு. இன்னொரு மனசு இதுக்கு அப்படியே நேர் எதிரானது. இந்த ரெண்டு மனச பத்தி நம்ம சரியா புரிஞ்சுக்கிட்டாலே அமைதிக்கான முதல் படிய எடுத்து வச்சிட்டோம்னு அர்த்தம். சரி வாங்க, முதல்ல நம்ம கவலைகளுக்கெல்லாம் காரணமான அந்த முதல் மனச பத்தி பார்க்கலாம். உண்மையில இந்த மனசுதான் நம்ம பிரச்சனைகளை தீர்க்க உதவுது. ஆனா அதே சமயத்துல நம்ம நிம்மதியும் கெடுக்குது. அதுக்கு பேருதான் செயல்பாட்டு மனம்.
இந்த செயல்பாட்டு மனதா நம்மளோட அன்றாட வேலைகளையெல்லாம் செய்யுது. காலையில எழுந்திருக்கிறதுல இருந்து ஆபீஸ் வேலைய பிளான் பண்றது, பிரச்சனைகளை சமாளிக்கிறது வரைக்கும் எல்லாத்தையும் இதுதான் பாத்துக்குது. ரொம்ப உபயோகமான ஒண்ணுதான். ஆனா இதுல என்ன சிக்கல்னா, இது எப்பவுமே ஒன்னு நடந்து முடிஞ்ச தப்ப பத்தி யோசிக்கும், இல்லனா எதிர்காலத்தை பத்தின பயத்திலேயே மூழ்கி இருக்கும். இதனாலதான் இதுவே நம்ம கவலைகளுக்கும் மூல காரணமா மாறிடுது.
இதுல ஒரு முக்கியமான விஷயத்த நாம புரிஞ்சுக்கணும். இந்த செயல்பாட்டு மனம் ஒன்னும் நம்ம எதிரி கிடையாது. அது ஒரு பவர்ஃபுல்லான டூல். ஆனா நாம அதை கவனிக்காம விட்டுட்டா அது ஆட்டோமேட்டிக்கா ஓட ஆரம்பிச்சு ஒருவேளை அப்படி ஆயிடுமோ இப்படி ஆயிடுமோன்னு தேவையில்லாத கற்பனை கவலைகளை உருவாக்கி நம்மள நிம்மதி இல்லாம ஆக்கிடும். இந்த மனசோட தன்மைய இதை விட அழகா சொல்லவே முடியாது. பாருங்க, ஒரு குரங்கு எப்படி ஒரு கிளையிலேந்து இன்னொரு கிளைக்கு தாவிட்டே இருக்குமோ அதே மாதிரி தான் இதுவும் ஒரு யோசனையிலேந்து இன்னொரு யோசனைக்கு தாவிட்டே இருக்கும். இதுக்கு ஓய்வே கிடையாது. இந்த இடைவிடாத ஓட்டம் தான் நம்மள ரொம்ப சோர்வடைய வைக்குது. அப்போ இந்த ஓயாத சிந்தனை ஓட்டத்திலிருந்து தப்பிக்க வழியே இல்லையா? கண்டிப்பா இருக்கு. அதுதான் நம்மளோட இரண்டாவது மனம். நம்ம கவலைகளுக்கு நடுவுல அமைதிய கண்டுபிடிக்கிறதுக்கான சாவி இதுதான். இத நாம மௌனமான சாட்சின்னு சொல்லலாம், இல்லனா நம்மளோட உண்மையான இயல்புன்னு சொல்லலாம். இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த அமைதியான இயல்ப நாம கஷ்டப்பட்டு உருவாக்க தேவையில்ல. அது ஏற்கனவே நமக்குள்ளதான் இருக்கு. நம்ம மனசுக்குள்ள ஓடுற அத்தனை சிந்தனை சத்தத்துக்கும் பின்னாடி அது ரொம்ப அமைதியா ஒரு சாட்சியா இருந்துட்டு தான் இருக்கு. நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் அதை கொஞ்சம் திரும்பி பாக்குறது மட்டும்தான்.
இப்போ இந்த ரெண்டு மனசுக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்களேன். செயல்பாட்டு மனம் எப்பவும் கடந்த காலத்திலையும் எதிர்காலத்திலையும் தான் வாழுது. ஆனா நம்ம உண்மையான இயல்பு இந்த நிமிஷத்துல, நிகழ்காலத்துல மட்டும்தான் இருக்கு. அது மனசுல வர்ற எண்ணங்களை எந்தவித விருப்பு வெறுப்பும் இல்லாம சும்மா கவனிக்கும். அதை ரியாக்ட் பண்ணாது. ஜஸ்ட் ஒரு சாட்சியா மட்டும் இருக்கும்.
இந்த டேபிள் வித்தியாசத்தை இன்னும் தெளிவா காட்டுது. இதுல அந்த கடைசி வரிய பாருங்க, அடையாளம். செயல்பாட்டு மனம் என்ன நினைக்குதுன்னா, நான் வேற, என் எண்ணங்கள் வேற இல்ல, நான் தான் என் எண்ணங்கள்னு நம்புது. ஆனா நம்ம உண்மையான இயல்பு சொல்லுது, இல்ல, நான் எண்ணம் கிடையாது, நான் அந்த எண்ணங்களை பார்க்கிறவன்னு. இந்த சின்ன ஒரு புரிதல் தான் எல்லா மாற்றத்துக்கும் அடிப்படை.
சரி, நமக்குள்ளேயே இவ்ளோ அமைதியான ஒரு மனம் இருக்கும்போது எப்படி இந்த செயல்பாட்டு மனம் மட்டும் இவ்ளோ பவர்ஃபுல்லா மாறி நம்மள பாடாப்படுத்துது? அது ஒரு குறிப்பிட்ட சுழற்சிய பின்பற்றதுனால தான். அந்த கவலைங்கிற மெஷின் எப்படி வேலை செய்யுதுன்னு இப்ப நாம பார்க்கலாம்.
கவலைகள் எல்லாம் எங்கிருந்தோ திடீர்னு முளைக்கிறதில்ல. சாதாரணமா வர எண்ணங்களுக்கு நாமளே தெரியாம எனர்ஜி கொடுக்கறதுனால தான் அது கவலையா மாறுது. இந்த ரெண்டு ஸ்டெப் சைக்கிளை நாம புரிஞ்சுக்கிட்டா போதும், கவலைகள் மேல இருக்கிற கண்ட்ரோலை நாம திரும்ப எடுத்துக்கலாம்.
முதல் ஸ்டெப், ஒரு எண்ணத்துக்கு உணவை கொடுக்கறது. உதாரணத்துக்கு, நான் அந்த வேலை சரியா செய்யலையோன்னு ஒரு சாதாரண எண்ணம் மனசுல வருதுன்னு வச்சுக்கோங்க. நாம அந்த எண்ணத்தை அப்படியே பிடிச்சுக்கிட்டு அத பத்தியே யோசிக்க ஆரம்பிக்கும்போது அதுக்கு எனர்ஜியை கொடுக்கறோம். அவ்வளவுதான், அது ஒரு சின்ன கவலையா வளர ஆரம்பிச்சிடும். ரெண்டாவது ஸ்டெப், எதிர்வினை. நாம அந்த எண்ணத்துக்கு எனர்ஜி கொடுத்த உடனே அது பயம், பதட்டம் மாதிரியான ஒரு உணர்ச்சிய உருவாக்குது. அந்த உணர்ச்சி வந்த உடனே நம்ம மனசு, ஆமா, இந்த எண்ணம் ரொம்ப முக்கியமானதுதான்னு நம்ப ஆரம்பிச்சிடுது. இது ஒரு ஃபீட்பேக் லூப் மாதிரி. எண்ணம் உணர்ச்சிய உருவாக்குது, உணர்ச்சி எண்ணத்தை இன்னும் பலப்படுத்துது. இது இப்படியே தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும்.
இந்த ஒரு வரிதான் எல்லாத்தோட சாராம்சமும். நம்மள கஷ்டப்படுத்துறது அந்த எண்ணமே கிடையாது, அதுக்கு நாம கொடுக்கற எனர்ஜி தான். இதோட அர்த்தம் என்னன்னா, அந்த எனர்ஜிய கொடுக்காம இருக்கிறதும் நம்ம கையில தான் இருக்கு.
அப்போ இந்த கவலை சுழற்சிய எப்படி உடைக்கிறது? தீர்வு ரொம்ப சிம்பிள். நாம எண்ணங்களோட சண்டை போடவோ அதை நிறுத்தவோ முயற்சி பண்ண தேவையில்ல. அதுக்கு பதிலா அந்த எண்ணங்களோட நமக்கு இருக்கிற உறவையே மொத்தமா மாத்தணும்.
தீர்வு இதுதாங்க. நான் ஒரு சிந்திப்பவன் அப்படிங்கிற அடையாளத்திலிருந்து நான் ஒரு கவனிப்பவன்கிற அடையாளத்துக்கு மாறணும். அதாவது மனசுக்குள்ள சத்தம் போடுற அந்த மனசோட நீங்க சண்டை போட தேவையில்ல. ஒரு ஆத்தோரமா உட்காந்து தண்ணி ஓடுறத எப்படி வேடிக்கை பாப்போமோ, அதே மாதிரி உங்க மனசுல வர்ற எண்ணங்கள் வந்துட்டு போறத நீங்க அமைதியா கவனிக்க கத்துக்கணும்.
இது ஒரு போர் கிடையாது, ஒரு சிம்பிளான பயிற்சி தான். முதல்ல ஒரு எண்ணம் மனசுல வர்றத சும்மா கவனிங்க. அது நல்ல எண்ணமா கெட்ட எண்ணமான்னு எந்த ஜட்ஜ்மெண்ட்டும் வேண்டாம். ரெண்டாவதா, நான் இந்த எண்ணம் இல்ல, நான் இத பாக்குறவன்னு உங்களுக்கு நீங்களே ஞாபகப்படுத்திக்கோங்க. கடைசியா அந்த எண்ணம் ஒரு மேகம் மாதிரி வந்துட்டு அதுவா கடந்து போறத எந்த பிடிப்பும் இல்லாம பாருங்க.
இந்த பயிற்சியை தொடர்ந்து நீங்க செய்ய செய்ய நீங்க அந்த கவலை சுழற்சிக்கு எனர்ஜி கொடுக்கறத நிறுத்திடுவீங்க. அப்போ எண்ணங்கள் தானாவே அதோட சக்தியை இழந்துடும். இதோட நோக்கம் மனச காலியாக்குறது இல்ல, மனச அமைதிப்படுத்துறது. கண்ட்ரோல எண்ணங்க கிட்ட இருந்து வாங்கி உங்ககிட்ட கொண்டு வர்றதுதான்.
சரி, இப்போ உங்களுக்கான ஒரு கேள்வி. இந்த நிமிஷத்துல உங்க வாழ்க்கைய இயக்குறது எந்த மனசு? ஓயாம சத்தம் போடுற அந்த செயல்பாட்டு மனமா, இல்ல அமைதியா எல்லாத்தையும் பாக்குற அந்த மௌன சாட்சியா? பதில் உங்ககிட்ட தான் இருக்கு. நன்றி.